அதிமுக கூட்டணியில் இருந்து விலகும் புதிய கட்சி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே கூட்டணி என்பது மிக மிக முக்கியம். அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை கைவசம் வைத்துக் கொண்டு எப்படியும் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையிலே நமது ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டு, இன்னொரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது கூட்டணி கட்சி கூட்டணி அமைத்து விட வேண்டும், அந்த கூட்டணியின் மூலம் அதிமுக வெற்றி பெற வேண்டும், அந்த கூட்டணியிலே அதிமுக தனி பெரும்பான்மையுடன் அதிகப்படியான தொகுதிகளிலே வெற்றி பெற வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணங்களாக இருந்து. தற்சமயம் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. தேமுதிக மிக விரைவாகவே அதிமுக கூட்டணிக்குள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் ஒரு சில சின்ன சின்ன கட்சிகளும் அதிமுக கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை என்பது பேணும். அதே போல திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு இதுவரைக்கும் பிரிக்கிறது. காங்கிரஸ் மற்றும் விசிக போன்ற கட்சிகள் எல்லாம் அதிக ஆட்சியிலே அதிகாரம் என வேண்டும் அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்லாமல் அதிகப்படியான தொகுதிகளையும் எதிர்பார்த்துக்கிறது. அப்படி தொகுதி பங்கீடு பிரியக்கூடிய சூழலில் கண்டிப்பாக அந்த கூட்டணியில் விரிசல் என்பது விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி என்பது விலகப் போவதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அனைத்து அரசியல் கட்சிகளும் கூட்டணி அமைப்பதிலே தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க. இந்த நிலையில் அதிமுகவில் பல்வேறு பிரச்சனை நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. கட்சியின் தொண்டர்கள் பல பேர் வேறு கட்சியில் இருந்து வருவது அதிமுகவையே வலுவை குறைத்து வருகிறது அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல் எல்லாம் இணையதளங்களிலே வைரலாகிக் கொண்டுதான் இருக்கிறது. சூழ்நிலையிலே அதிமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி விலகுவதாக தகவல் என்பது பரவிக் கொண்டிருக்கிறது. ஜான் பாண்டியனின் தமுமுக கட்சியாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கு தமுக தலைவர் ஜான் பாண்டியன் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார். நேரத்தில் இது போன்ற பரப்புரை மேற்கொள்வது அரசியல் பயணத்திற்கு ஆபத்து என்றும் கூறியிருந்தார். இதன்பாக அதிமுகவில் இருந்து ஜான் பாண்டியனுக்கு எது எதிராக சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் திருநெல்வேலி தொகுதிக்கு பதிலாக சென்னையில் ஒரு தொகுதியை கொடுத்து தனக்கு துரோகம் இழைத்ததாக அதிமுக மேல் ஜான் குற்றம் சாட்டியிருந்தார். இதன் காரணமாகவே அதிமுகவிலிருந்து தமுமுக விலகுவதை ஜான் பாண்டியன் உறுதி செய்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிமுகவில் தொடர்ந்து பதவி நீக்க நடவடிக்கைகளும் முக்கிய கட்சியின் கட்சி விலகுதலுக்கு அதிகரித்து வருவதால் சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக நிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா மாபெரும் ஒரு வெற்றியாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஜான் பாண்டியன் அவர்கள், அதாவது நமது எடப்பாடி பழனிசாமி பரப்புரையின் போது முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வந்து மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என கூறியிருந்தார். அந்த நேரத்திலே ஜான் பாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார். அந்த பிரச்சனை என்பது அதோடு முடிந்துவிட்டது. அதற்கு பின்பாக ஜான் பாண்டியனும் அதை பற்றி பேசல, எடப்பாடி பழனிசாமியும் எதையும் பற்றி பேச கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இணையதளங்களிலே அதிமுக கூட்டணியில் போர் கட்சி விலகப் போகிறது, அது ஜான் பாண்டியனாகத்தான் இருக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட செய்திகள் என்பது தினம் தினம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.